Tenali Raman விற்ற குதிரை.
ஒரு சமயம் ராமனுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. ராஜா கிட்ட கேட்க விருப்பம் இல்லாம தன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கடன் வாங்க முடிவு செஞ்சான்.
கிஷோர், எப்படி இருக்க? எனக்கு 100 தங்க காசு கடன் தருவியா? நான் ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துறேன்.
அதுக்கு என்ன, Tenali Raman உக்கு இல்லாத கடனா? 100 தங்க காசு தரேன், 50 தங்க காசு வட்டி. ஒரு மாசத்துக்குள்ள தள்ளேன்னா உன்னோட குதிரையை வித்து வர்ற எல்லா பணமும் நீ எனக்கு தரணும், சரியா?
ராமனோட குதிரை 300 தங்க காசு விலை போகும்னு கிஷோர் நினைச்சிட்டு இருந்தான்.
சரி கிஷோர், நீ சொல்ற மாதிரியே செய்யறேன்.
சொன்னபடி ராமனால காசு திருப்பி தர முடியல. அதனால ரெண்டு பேரும் குதிரையை விற்க சந்தைக்கு போனாங்க. அங்க
நண்பர்களே, என் பூனைய 300 தங்க காசு கொடுத்து வாங்கினா என் குதிரைய ஒரு தங்க காசுக்கு தருவேன். யாருக்கு வேணும்?
இது வித்தியாசமான வியாபாரமா இருந்தாலும் ஒருத்தன் குதிரையையும் பூனையும் வாங்கிட்டு போனான்.
இந்தா கிஷோர், உனக்கு சேர வேண்டிய ஒரு தங்க காசு.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உனக்கு 100 தங்க காசு கொடுத்தேன், 50 தங்க காசு வட்டி, அதை தராம ஒரே ஒரு காசு தரியே.
சரிதான், ஆனா நீ என்ன சொன்ன? குதிரை என்ன விலைக்கு போகுதோ அந்த பணம் முழுக்க வேணும்னு தானே சொன்ன. நீயே பாத்தியே, குதிரைய நான் ஒரு தங்க காசுக்கு தானே வித்தேன், அதத்தான் உன்கிட்ட கொடுத்தேன்.
ராமன் கிட்ட தான் ஏமாந்ததை கிஷோர் புரிஞ்சுக்கிட்டான்.
ராமா, என்னோட 100 தங்க காசு மட்டுமாவது கொடுத்துறேன்.
அதெல்லாம் முடியாது, நீ சொன்னபடி நடந்துக்கணும், இல்லன்னா ராஜா கிட்ட சொல்லிடுவேன்.
ராமன் சொல்றதை தான் ராஜா நம்புவார்னு கிஷோருக்கு தெரியும். அதனால வேற வழி இல்லாம அந்த ஒரு காசு மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான்.